அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகளை நம்ம சேனலில் முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று TNPSC வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, TNPSC மூலமாக இதுவரைக்கும் நடந்த அந்த எக்ஸாமோட ரிசல்ட்டு எப்போ வரும், ரிசல்ட்டு வந்த எக்ஸாமுக்கு அடுத்த கட்ட முறைகள் எப்போ வரும் அப்படின்னு TNPSC ஒவ்வொரு மாத ஃபஸ்ட்டு ஒரு மந்தோட ஸ்டார்டிங்லேயும் அந்த மந்தோட பிட்வீன்லேயும் அப்புறம் எண்ட்லேயும் வந்து அறிக்கை விடுவாங்க. அதுதான் இப்போ நேற்று விட்டுருக்காங்க. ரிசல்ட்டு டிக்ளரேஷன் ஷெடியூல் இது வந்து எப்போ வரை விட்டாங்கன்னா, நேற்று ரெண்டு பிப்ரவரி விட்டுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம group two interview post, நான் இன்டர்வியூ போஸ்ட்டு வந்து அவங்க சொன்ன மாதிரி வந்து ஓரல் டெஸ்ட்டுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க பன்னெண்டாந்தேதி. அந்த ஓரல் டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு நான் இன்டர்வியூடைய இதை வந்து அவங்க வந்து அடுத்த இதுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய குரூப் ஒன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் ரிசல்ட்டு வந்து பிப்ரவரி மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து டிஇஓ எக்ஸாமு, அதுவும் இந்த மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்மளுடைய ஃபாரஸ்டர் ஃபாரஸ்ட்டில் உள்ள எக்ஸாமான அந்த குரூப் ஒன் ஏ சர்வீஸ் உள்ள எக்ஸாம் வந்து அதுவும் இந்த மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ரொம்ப எல்லாருமே ஆர்வமாக இருக்கிற இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் ரிசல்ட் இது வந்து அந்த கேஸ்னால் வந்து அதை நிப்பாட்டிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம லைப்ரேரியன் எக்ஸாம் வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க, லாஸ்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஓரல் டெஸ்ட்லலாம் முடிஞ்சு நம்பரே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் போஸ்ட்டில் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து பதிமூணு பத்துலேயே வந்து அவங்களுடைய ஆன்லைன் ஸ்க்ரீன் ஆன்ஸ்க்ரீன் சிவி விட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் அது பிறகு எந்த டீட்டெயிலாக லிஸ்ட்டு இன்னும் அவங்க அவங்க வெளியிடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது போஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டூரிஸ்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரும் போட்டிருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து அந்த ஆன்ஸ்க்ரீன் ஆன் சிவி வந்து லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க பதி பதிமூணு பத்து. அடுத்து பாருங்கள் சிவில் ஜட்ஜ், அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஓரல் ஓரல் டெஸ்ட் வந்து அஞ்சு ஒன்றில் நடந்ததாக போட்டிருக்காங்க. அது பிறகு பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டுடைய இது வந்து எப்போனா இருபத்தி ஒம்பது ஒன்றுலேருந்தும் பத்து ரெண்டு வரைக்கும் நடக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து இப்போ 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 போய்கிட்டு இருக்கு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு ப்ராசஸ்ஸு. ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த கம்பைன் ரிசர்ச் அசிஸ்டண்ட்டு அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட் வந்து வெளியே அந்த லிஸ்ட்டு வந்து வெளியிட்டாங்க. அது வந்து அடுத்து போய்கிட்டு இருக்குது. அது முடிஞ்ச பிறகு நான் இன்டர்வியூ இதை வந்து இந்த மாதம் வெளியாகும் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய junior analyst post drug testing laboratory அந்த பார்த்திங்கன்னா போஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்க்கும் அதனுடைய பொசிஷனும் வந்து நேற்று வெளியிட்டாங்க. நேற்று நேற்று வெளியிட்டாங்க. அதை பற்றி அதை பற்றி ஃபுல்லாக வந்து நேற்று வெளியிட்டாங்க. தென் அப்போ வந்து நம்மளுடைய வெட்டினரி ப்ரிவென்டிவ் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டு வந்து இந்த மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த mass interviewer in public health and preventive டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட் ரிசல்ட் வந்து இந்த மாதம் வந்துருக்காங்க. அடுத்து நம்மளுடைய group seven A Hindu endowment போர்டில் உள்ள ரிசல்ட் வந்து மார்ச் மாதம் வெளியாக போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ ரீசெண்டாக எழுதினோம்ல இந்த மாதம் எழுதின எக்ஸாம் வந்து கம்பைன் ஏஇ எக்ஸாமு, அந்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து வெளியாகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த நல்லது தான். அடுத்து நம்மளுடைய ஹாஸ்டல் சூப்பரிண்டென்ட் போஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வரும் போட்டிருக்காங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏஇ எக்ஸாம் ரிசல்ட்டு வருது ரெண்டு, அப்புறம் வந்து மாஸ் இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டு, அசிஸ்டண்ட் எக்ஸாம் ஒன்று ரிசல்ட்டு மூணு, அப்புறம் நம்மளுடைய டூரிஸ்ட் ஆஃபீஸர் ரிசல்ட் ஒன்று நாலு, அப்புறம் நம்மளுடைய டிஇஓ எக்ஸாம் ஒன்று அஞ்சு, குரூப் ஒன் எக்ஸாம் ஒன்று ஆறு, ஆறு எக்ஸாம் ரிசல்ட்டு இந்த மாதம் வரும் போட்டிருக்காங்க. TNPSC வந்து நம்ம கம்பேர் டு இதுக்கு முன்னால் உள்ள இது ஆக்டிவிட்டீஸ் பார்க்கும்போது இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் அவங்க வேலைகள்லாம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வராங்க. அதுக்கு நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியோடைய இப்போ உள்ள அந்த சேர்மன் திரு கோபால் சுந்தர்ராஜ் வந்து அவர் ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம். அவர் வந்து சுந்தர கோபால்ராஜ் அது அவராக நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ப்ராப்பராக வந்து அவங்க கொண்டு வராங்கன்னு நினைக்கிறோம். ஸோ இன்னொன்று என்னென்னா அதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டுருந்தே உள்ளவர் அஜய் யாதவ் சாரு. ஸோ இவங்க இவரும் இவரும் இவர் வந்து பழைய குரூப் ஃபோருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நம்ம வீடியோவெல்லாம் போட்டிருந்தோம், ப்ராப்பராக வெளியே வரணும்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டு பேருனால வந்து இப்போ இந்த ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுதுன்னு சொ அந்த மாதிரி தான் இருக்குது அவங்க இந்த அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போது. ஸோ இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை ஏஇக்கு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியல, இந்த மாதம் ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதி அடுத்த மாதமே ரிசல்ட்டு போட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது வருமானு தெரியலை. வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இந்த மாதம் வரக்கூடிய எல்லா எக்ஸாம் ரிசல்ட்டும் வருதா அப்படின்னு செக் பண்ணுவோம். அவங்க அந்த இதில் போட்டிருக்க மாதிரி நடக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதே இந்த ஸ்பீடில் அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெளியிடலாம். ஆனால் அது வந்து டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும். ஸோ வந்து நம்ம பார்க்க வேண்டியது நம்ம சிவில் தரப்பில் ஏஇ எக்ஸாமும் ஆர்ஐ எக்ஸாமும். ஏஇ எக்ஸாம் ரிசல்ட்டு இந்த மாதம் வரும்ன்ட்டுருக்காங்க. ஆர்ஐ எக்ஸாம் வந்து கேஸ் இருக்குது, அதனால் அது பெண்டிங்காக இருக்குது சொல்கிறாங்க. Thank you.